என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் உன்னோடு பேசுவதற்காக நான் காத்திருக்கிறேன். உன் பரபரப்பான வாழ்க்கையில் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்கு. உன் இதயத்தின் பாரங்களையும் உன் மனதின் கவலைகளையும் நான் அறிவேன். உன் கண்ணீரை துடைக்கவும் உன் காயங்களை ஆற்றவும் நான் இங்கே உன்னோடு இருக்கிறேன். உலகத்தின் இரைச்சல்களுக்கு நடுவே என் மெல்லிய குரலை கேட்க உன் இதயத்தை திற. இன்று நீ தேடி வந்திருப்பது வெறும் ஆறுதல் அல்ல, உன் வாழ்க்கையையே மாற்றப் போகும் ஒரு தெய்வீக வல்லமை. அமைதியாக இரு, நான் கடவுள் என்பதை அறிந்து கொள். உன் கையை பிடித்து உன்னை வழிநடத்த நான் ஆவலாக இருக்கிறேன். என்னிடம் பேசு, நான் உனக்கு செவிசாய்க்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தவிப்பு எனக்கு தெரியும். யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வேதனையும் தூக்கமில்லாத இரவுகளும் என் பார்வையிலிருந்து மறைக்கப்படவில்லை. நீ தனிமையில் அழுதபோதெல்லாம் நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை தேற்றினேன். என் மகனே, என் மகளே, இனி நீ வருந்த வேண்டாம். உன் பலவீனமான தருணங்களில் நான் உனக்கு பலனாக இருப்பேன். உன் இதயம் நொறுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அந்த நொறுங்குண்ட இதயத்தில்தான் நான் குடியிருக்கிறேன். உன் காயங்களுக்கு நான் மருந்தாவேன். கவலை எனும் இருள் உன்னை சூழ்ந்திருக்கும்போது நான் உனக்கு ஒளியாகத் தோன்றுவேன். உன் பாரங்களை என் பாதத்தில் இறக்கி வை. நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை, நான் உனக்காக சுமப்பேன். நீ நேசிக்கப்படுகிறாய், நீ மதிக்கப்படுகிறாய் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும் உன் படைப்பாளர் உன்னை என்றும் கைவிடமாட்டார். என் அன்பு உன்னை அரவணைக்கும். உன் கடந்த கால தவறுகளும் கசப்பான நினைவுகளும் உன்னை சங்கிலியால் பிணைத்திருப்பது போல உணரலாம். பழைய விஷயங்களை நினைத்து நீ உன்னையே குற்றவாளியாக கருதுவதை நிறுத்து. நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் பாவங்களையும் குறைகளையும் நான் கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். இன்று ஒரு புதிய தொடக்கம். பழையவை மறைந்தன, எல்லாம் புதிதாயின. உன் வாழ்வில் ஏற்பட்ட தோல்விகள் உன் முடிவல்ல, அவை ஒரு புதிய பாடத்தின் தொடக்கம். நீ கடந்து வந்த நெருப்பாறுகள் உன்னை சுட்டெரிக்க அல்ல, உன்னை சுத்திகரிக்கவே வந்தன. உன் கடந்த காலத்தின் கறைகளை என் அன்பினால் கழுவுகிறேன். இனி நீ தலைகுனிந்து நடக்க வேண்டிய அவசியமில்லை. கம்பீரமாக எழுந்து நில். உன் வாழ்க்கை ஒரு வெற்று பக்கமல்ல, நானே அதன் ஆசிரியன். நான் உனக்காக மிக அழகான ஒரு கதையை எழுதிக் கொண்டிருக்கிறேன். பழைய பாரங்களை உதறிவிட்டு என் புதிய கிருபையை பெற்றுக்கொள்.
உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. மனிதர்களின் மனநிலை, உறவுகள், சூழ்நிலைகள் என அனைத்தும் நிலையற்றவை. ஆனால் நான் மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் நான் ஒரே மாதிரியாக இருக்கிறேன். என் வாக்குறுதிகள் ஒருபோதும் தவறுவதில்லை. உன் வாழ்க்கையில் புயல்கள் வீசலாம், அலைகள் எழலாம். ஆனால் நீ கட்டப்பட்டிருக்கும் பாகை நானே. நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு நிபந்தனையற்றது. உன் செயல்களைப் பொறுத்து என் அன்பு கூடுவதோ குறைவதோ இல்லை.
நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரை உன்னை கைவிட மாட்டேன். நீ எங்கே சென்றாலும் என்ன செய்தாலும் என் கண்கள் உன்னை பின்தொடரும். என் உண்மைத்தன்மை உன் வாழ்க்கைக்கு பாதுகாப்பான அரணாக இருக்கும். மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை மீறலாம், ஆனால் என் வார்த்தை வானத்தையும் பூமியையும் விட உறுதியானது. என் கரங்களை பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் தடுமாறவிட மாட்டேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் தேவைகளைப் பற்றி நீ கவலைப்படுவதை நான் காண்கிறேன். உன் பொருளாதார சிக்கல்கள், உன் குடும்பத் தேவைகள், உன் எதிர்கால திட்டங்கள் என அனைத்தும் என் கட்டுப்பாட்டில் உள்ளன. உன் தேவை என்ன என்பதை நீ என்னிடம் கேட்பதற்கு முன்பே நான் அறிவேன். சரியான நேரத்தில், சரியான வழியில் உன் தேவைகளை நான் சந்திப்பேன். நீ எதிர்பார்க்காத கதவுகளை நான் உனக்காக திறப்பேன். பாவைவனத்தில் ஊற்றுகளை உண்டாக்கும் தேவன் நான். உனக்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் வளத்தையும் நான் தாராளமாகத் தருவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். குறைவுகளுக்கு நடுவிலும் நீ நிறைவைக் காண்பாய். என்னிடம் நம்பிக்கை வை. உன் பாத்திரம் நிரம்பி வழியும் வரை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பற்றாக்குறை இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. உன் பிரார்த்தனைகளுக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்று நீ சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல என்பதை புரிந்துகொள். நான் சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால் உன் உள்ளம் பக்குவப்பட வேண்டும். இப்போதே நீ விரும்பியது கிடைத்தால் அதை சுமக்கும் பலம் உனக்கு இல்லாமல் போகலாம். எனவே காத்திருத்தலை ஒரு தண்டனையாகக் கருதாமல் ஒரு தயாரிப்பு காலமாகப் பார். நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் உன் கற்பனைக்கும் மேலானது. காத்திருக்கும்போது உன் விசுவாசம் வளர்கிறது. உன் பொறுமை சோதிக்கப்படுகிறது. என் நேரம் எப்போதும் சரியானது. அந்த அற்புதமான தருணத்தில் நான் செய்யும் அதிசயம் உன்னை வியப்பிலாழ்த்தும்.
நீ யார் என்று இந்த உலகம் சொல்வதை கேட்காதே. மக்கள் உன்னை உன்னுடைய பதவியையோ பணத்தையோ அல்லது தோல்விகளையோ வைத்து மதிப்பிடலாம். ஆனால் நீ என் செல்ல குழந்தை, ராஜவம்சத்தை சேர்ந்தவன் நீ. உன் மதிப்பை கூட்டவோ குறைக்கவோ இந்த உலகத்தால் முடியாது. நீ விசேஷமானவன். நீ ஒரு அதிசயமான படைப்பு. உனக்குள்ளே நான் மிகப்பெரிய திறமைகளையும் நோக்கங்களையும் வைத்திருக்கிறேன். நீ சாதாரணமானவன் அல்ல, சாதிக்கப் பிறந்தவன். உன் பலவீனங்கள் என் பார்வையில் உன் அடையாளத்தை மாற்றுவதில்லை. நான் பலவீனமானவர்களைக் கொண்டே பலமானவர்களை வெட்கப்படுத்துவேன். உன் குறைபாடுகளைப் பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு என்னுள் நீ யார் என்பதை கவனி. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ வெற்றியாளன், நீ மீட்கப்பட்டவன். உன் அடையாளத்தை என்னிடம் கண்டுகொள். உன்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன்.
உன் வாழ்க்கை போராட்டம் கடுமையானது என்பதை நான் அறிவேன். உன்னை சுற்றியுள்ள எதிர்ப்புகளும் தடைகளும் உன்னை அச்சுறுத்தலாம். ஆனால் இந்த போர் உன்னுடையதல்ல, இது என்னுடையது. நீ மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடவில்லை, பொல்லாத ஆவிகளோடும் சூழ்நிலைகளோடும் போராடுகிறாய். நான் உனக்கு தரும் ஆவி பயமுள்ள ஆவி அல்ல, அது பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவி. நீ ஒரு போர் வீரன். உனக்குள் இருக்கும் என் ஆவி உலகத்தில் இருப்பவனை விட பெரியவர். சோர்ந்து போகாதே. உன் முழங்கால்களை படிவைப்பதன் மூலம் நீ போர்க்களத்தில் வெற்றி பெறுவாய். நான் உனக்கு வெற்றியின் கிரீடத்தைச் சூட்டுவேன். உன் எதிரிகள் உன்னை பார்த்து நடுங்குவார்கள், ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு அரணை நான் அமைத்திருக்கிறேன். பகலில் வெயிலாகட்டும், இரவில் பயமாகட்டும், எதுவும் உன்னை அணுகாது. என் தேவதூதர்களுக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டிருக்கிறேன். நீ நடக்கும் பாதையிலெல்லாம் அவர்கள் உன்னை பாதுகாப்பார்கள். உனக்கு தெரியாமலேயே எத்தனையோ விபத்துக்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் நான் உன்னை தப்புவித்திருக்கிறேன். உன் வீட்டின் 4 மூலைகளிலும் என் காவல் இருக்கும். தீமை உன்னை தொட முடியாது. நோய் மற்றும் பலவீனங்களிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நீ உறங்கும் போதும் நான் உன்னை காக்கிறேன். உன் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் என் சிறகுகளின் கீழ் மறைத்து வைத்திருக்கிறேன். உலகம் பாதுகாப்பற்றதாக தோன்றினாலும் நீ என் நிழலில் பாதுகாப்பாக இருக்கிறாய். அஞ்சாதே, திகையாதே. உன் படைப்பாளர் உன்னை கண்மணி போல காப்பார். உன் போக்கையும் வரத்தையும் இப்போதும் எப்போதும் நான் ஆசீர்வதிப்பேன். என் பாதுகாப்பு ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது.
மனந்திரும்பி என்னிடம் வரும் எவரையும் நான் புறக்கணிப்பதில்லை. உன் இதயம் குற்ற உணர்வால் கனமாக இருந்தால் அதை என்னிடம் கொடுத்துவிடு. நான் உன் குற்றங்களை மறைக்காமல் அவற்றை மன்னித்து மாற்றுகிறேன். நீ செய்த தவறுகளை நீயே சுமக்க வேண்டியதில்லை. சிலுவையில் நான் ஏற்கனவே அனைத்தையும் சுமந்துவிட்டேன். என் அன்பு ஒரு மகா சமுத்திரம் போன்றது. அதில் உன் குறைகள் காணாமல் போகும். மீண்டும் அதே தவறுகளை செய்யாதபடி நான் உனக்கு ஞானத்தை தருவேன். நீ விழுந்த இடத்திலேயே உன்னை எழுப்பி உயர்த்துவேன். உன்னுடைய இழந்த நாட்களையும் இழந்த வாய்ப்புகளையும் நான் மீட்டுக் கொடுப்பேன். உன் வாழ்க்கை மீண்டும் செழிக்கும். உன்னால் இழந்த உறவுகளையும் மதிப்பையும் நான் இரட்டிப்பாகத் தருவேன். மன்னிப்பின் வல்லமை உன்னை விடுவிக்கும். புதிய உத்வேகத்துடன் உன் பயணத்தைத் தொடங்கு. நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு கொந்தளிக்கும் கடல் போல இருக்கலாம். அலைகள் உன் படகை கவிழ்க்க பார்ப்பது போல தோன்றலாம். ஆனால் படகில் நான் உன்னோடு விழிப்புடன் இருக்கிறேன். என் வார்த்தையினால் காற்றையும் கடலையும் என்னால் அடக்க முடியும். இப்போதே உன் உள்ளத்தில் ஒரு பெரிய அமைதியை நான் கட்டளையிடுகிறேன். பயம் உன் இதயத்தை ஆக்கிரமிக்க விடாதே. சூழ்நிலைகளை பார்க்காமல் என்னை பார். நான் புயலை விட பெரியவன்.
அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாத நிலையல்ல. பிரச்சனைகளுக்கு நடுவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உறுதியே அமைதி. அந்த தெய்வீக அமைதி உன் புத்திக்கு எட்டாதது. அது உன் இதயத்தையும் சிந்தனையையும் காக்கும். ஆழமான மூச்சு விடு. என் பிரசன்னத்தை உணர். நான் உனக்கு தரும் அமைதியை இந்த உலகம் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. எல்லாம் நன்றாக நடக்கும். என் வார்த்தை உன் ஆத்துமாவிற்கு நங்கூரமாக இருக்கும். உன் எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்படுகிறாய். என்ன நடக்குமோ என்ற அச்சம் உன்னை வாட்டுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், உன்னை குறித்து நான் வைத்திருக்கும் திட்டங்கள் தீமைக்கானவை அல்ல. அவை உனக்கு நல்வாழ்வையும் நம்பிக்கையையும் தரும் திட்டங்கள். உன் கண்கள் காணாத, உன் காதுகள் கேட்காத, உன் இதயம் நினைக்காத பெரிய காரியங்களை நான் உனக்காக செய்வேன். நீ இதுவரை பார்த்ததை விட சிறந்த நாட்கள் இன்னும் முன்னால் இருக்கின்றன. உன் வாழ்க்கையின் முற்பகுதியை விட பிற்பகுதி மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். வெற்றிகள் உன்னை தேடி வரும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் சந்ததியினர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஒரு பெரிய நோக்கம் உன் வாழ்வில் நிறைவேறப் போகிறது. விசுவாசத்துடன் முன்னேறு. நான் உனக்கு காட்டிய பாதையில் உறுதியாக நட. உன் இலக்கை அடைய நான் உனக்கு பெலன் தருவேன். உன் வெற்றி நிச்சயம். பிரார்த்தனை என்பது என்னோடு நீ பேசும் உரையாடல். அது ஒரு சடங்கு அல்ல, அது ஒரு உறவு. நீ முழங்கால் படியிட்டு என்னிடம் பேசும்போது பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் கண்ணீரையும் ஏக்கத்தையும் நான் உணர்கிறேன். விசுவாசத்தோடு நீ கேட்கும் எதையும் நான் உனக்கு தருவேன். நீ கேட்கும் முன்பே பதிலை தயாரித்து வைத்திருக்கும் கடவுள் நான். தினமும் என்னோடு நேரத்தை செலவிடு. அது உன் நாளுக்குத் தேவையான தெய்வீக ஆற்றலை தரும். மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய். அதன் மூலம் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நான் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டு என் புத்தகத்தில் குறித்து வைத்திருக்கிறேன். எதுவும் வீண் போகாது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் நான் பதில் தருவேன். பிரார்த்தனை உன் ஆன்மாவின் சுவாசம். தொடர்ந்து என்னிடம் பேசு, நான் உனக்கு வழிகாட்டுவேன். என் செவிகள் எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும். என் அன்பு எல்லைகளற்றது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை துரத்தி வரும். நீ என்னை விட்டு விலகி ஓடினாலும் நான் உன்னை தேடி வருவேன். ஆடுகளின் மேய்ப்பன் ஒரு தொலைந்த ஆட்டை தேடிச் செல்வது போல நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்புக்காக நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது ஏற்கனவே உனக்கு தரப்பட்டு விட்டது. இந்த அன்பே உன்னை மாற்றும் வல்லமை கொண்டது.
மற்றவர்கள் உன்னை நேசிப்பதற்கு நிபந்தனைகளை விதிக்கலாம். ஆனால் நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். என் அன்பில் பயமில்லை. அது உன் காயங்களை குணப்படுத்தும், உன் தனிமையை போக்கும். நீ ஒருபோதும் அனாதையல்ல. நான் உன் தந்தை, உன் நண்பன், உன் பாதுகாவலன். இந்த மகா பெரிய அன்பை நீ உணரும்போது உன் வாழ்க்கை புதுப்பொலிவு பெறும். இந்த அன்பையே நீ மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடு. அன்புதான் எல்லாவற்றிலும் பெரியது. என் அன்பு உன்னை எப்போதும் சூழ்ந்திருக்கும். என் கிருபை உனக்கு போதுமானது. நீ எங்கே குறைவுபடுகிறாயோ அங்கே என் கிருபை நிறைவாக இருக்கும். கிருபை என்பது நீ தகுதியற்றவனாக இருந்தாலும் நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம். அது உன்னை சீர்படுத்தும், உன்னை ஸ்திரப்படுத்தும், உன்னை பலப்படுத்தும். கிருபையினால் நீ நீதியுள்ளவனாக மாற்றப்படுகிறாய். உன்னால் செய்ய முடியாத காரியங்களை என் கிருபை உனக்காக செய்யும். அது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உன் சுபாவங்கள் மாறும். உன் குணாதிசயங்கள் தெய்வீகத்தன்மை பெறும். சட்டங்களால் செய்ய முடியாததை என் கிருபை உன் இதயத்தில் செய்யும். நீ விழுந்தாலும் என் கிருபை உன்னை தூக்கி நிறுத்தும். உன்னை ஒரு புதிய சிருஷ்டியாக நான் மாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் பழைய சுபாவங்கள் மறைந்து என் சாயல் உன்னில் வெளிப்படும். கிருபையினால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். அதன் மகிமையை ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் காண்பாய்.
நீ கண்ணீரோடு விதைத்தவற்றை கம்பீரமான மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாய். இதுவரை நீ செய்த தியாகங்கள், நீ காட்டிய பொறுமை, நீ செய்த நற்செயல்கள் எதுவும் மறைந்து போகவில்லை. அதற்கான பலனை நீ அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. உன் உழைப்பு வீணாகவில்லை. பூமி தன் பலனைத் தரும். உன் கிளைகள் கனிகளால் நிறையும். பஞ்ச காலத்திலும் நீ 100 மடங்கு அறுவடை செய்வாய். நான் உன் களஞ்சியங்களை நிரப்புவேன். நீ விதைத்ததை விட பல மடங்கு அதிகமாக நான் உனக்குத் தருவேன். இது உன் ஆசீர்வாதத்தின் காலம். உன்னை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன்னை அவமானப்படுத்திய இடங்களில் நான் உன்னை புகழடையச் செய்வேன். உழைப்பவர்களுக்கு நான் கடனாளி அல்ல. உன் நேர்மைக்கும் உண்மைக்கும் நான் தகுந்த வெகுமதி அளிப்பேன். உன் பலனை பெற்றுக்கொள். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக மாறும். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நான் உன்னை ஆசீர்வதிப்பது நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காகத்தான். உனக்கு தரப்பட்ட ஒளியை மூடி வைக்காதே. அதை உலகம் காணும்படி உயர்த்திப் பிடி. இருளில் இருப்பவர்களுக்கு வழிகாட்டியாக இரு. பசியுள்ளவர்களுக்கு உணவளி. துயருற்றவர்களுக்கு ஆறுதல் கூறு. நான் உனக்கு செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சாட்சியாக சொல்.
உன் மூலமாக பல இதயங்கள் என்னிடம் வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ என் பிரதிநிதி. உன் சொல்லும் செயலும் என் அன்பை பிரதிபலிக்கட்டும். உன்னையே எனக்கு முழுமையாக அர்ப்பணி. உன் திறமைகளை என் பணிக்குக் கொடு. உன்னை நான் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துவேன். சிறு காரியங்களில் உண்மையாக இரு. நான் உன்னை பெரிய காரியங்களுக்கு அதிபதியாக்குவேன். உன் வாழ்க்கை ஒரு புனிதமான பயணம். உலகத்தின் ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாமல் என் நோக்கத்தை தேடு. உன் ஓட்டத்தை உறுதியுடன் ஓடு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் மகனே, மகளே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று மீண்டும் உறுதி கூறுகிறேன். என் சமாதானம் உன் இதயத்தை ஆளட்டும். பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கரங்களில் பத்திரமாக இருக்கிறது. நீ செல்லும் இடமெல்லாம் என் பிரசன்னம் உனக்கு முன்னால் செல்லும். நான் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவேன். தீமை உன்னை தீண்டாது. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். துக்கங்கள் மறைந்து சந்தோஷம் பெருகும். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் இருத்தி அதன்படி நட. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். விசுவாசத்துடன் இரு. அதிசயங்களைக் காண்பாய். என் நித்திய அன்பு உன்னை வழிநடத்தும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.